ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ பெஞ்ச மழையில் மரவள்ளி கிழங்கு மரம் வந்து சாஞ்சிடுச்சு. இதை என்ன செய்யலாம்? ஒன்று இதை பிடுங்கி அதில் கிழங்கு இருக்கான்னு பார்க்கணும். ஆனால் சின்ன செடியாக இருக்குது. அது எடுக்கும்போதே நினச்சேன் கிழங்கு இருக்காதுன்னு. அதே மாதிரி இதில் கிழங்கு இல்லை. சரி, இதை பிடுங்கிட்டு இனிமேல் கட் பண்ணி ஒவ்வொரு கம்பாக நட்டு வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, என்னோடய ஹஸ்பண்ட்டை சொல்லி கொஞ்சம் தோண்டி பாருங்களேன் இருக்கான்னு அப்படின்னு. அவங்க பார்த்தாங்க, அதில் ஒரு சின்ன பீஸ் கூட இல்லை. அது நம்மளுக்கு எடுக்கும்போதே தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் ஒரு ஆர்வம் தான். சரி ஓகே, தோட்டத்துக்கு போயிட்டு கொஞ்சம் தேங்காய் எல்லாமே பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு போனேன். தோட்டத்தில் வந்து இப்போ மழை காலம் அப்படின்னோடனே கொஞ்சம் செடிகள் எல்லாமே முளைச்சிருக்கு. நம்மளுக்கு அதில் கால் வைக்கிறதுக்கே பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு அந்த தோட்டத்தில் போய் காய் பறிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. சரி போய் நம்மளே பறிச்சிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு காயாக பறிச்சிட்டு இருந்தேன். முருங்கைக்காய் வந்து இந்த மழை நேரத்துக்கு வந்து ஒரு மாதிரி ஆகும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. பாதிக்க முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு போனோன்னு அவ்வளோ முத்தியும் போயிடுச்சு. தோட்டத்தில் போய் மரவள்ளி கிழங்கு தான் என்னோட கண்ணில் பட்டுச்சு. சரி இதை தோண்டி பார்க்கலான்னு போனேன். ஹஸ்பண்ட் வேண்டாம் அப்படின்னாங்க. செய்யறதையும் செஞ்சுட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தேன் பாருங்க. அவங்க என்ன பார்த்து கொடுத்த ரியாக்ஷன் அதுக்கு மேலே இருந்துச்சு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறது ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படி ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். ஏன்னா அவங்க வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம அதை தோண்டி பார்த்தா இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறமும் எனக்கு ஒரு ஆர்வம், சரி நம்மளுக்கு மேல் டாப்பில் தான் அப்படி வந்திருக்கான்ட்டு கொஞ்சம் மண்ணை தோண்டி தோண்டி பார்த்தேன். ஒன்றுமே இல்லை. சரி அப்படியே வந்துடும் அப்படின்னு நைஸாக கிளம்பி வந்தாச்சு. தோட்டத்தை சுற்றி பூச்செடிகளாக வச்சுருக்கோம். ரோஸ் பூ, அதுக்கப்புறம் செம்பருத்தி, இந்த மாதிரி இட்லி பூ, அதெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் அழகாக இருக்கும்ல, அதனால் வச்சு விட்டுருந்தோம். அதில் ரோஸ் பூ எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிட்டு அதெல்லாமே பறித்தேன். அந்த பூக்கள் பறிக்கிறது, செடியிலேருந்து காய் பறிக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் தேங்காய் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கிட்டே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.